அந்த காலத்திலே கூட அடிக்கிறாரு.
இப்போ என்ன மாதிரி?
இப்போ கூட இந்த காலம்.
நீங்கள் தொழிலுக்கு போகலையாக்க? எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு RED ALERT கொடுத்துருக்குறாங்க, கனமழைக்கு வாய்ப்பு இருக்காம். அதே நேரத்தில் இலங்கை கடல் பரப்பில் வந்து பூகம்பமும் வந்திருக்காம். அதனால இலங்கை கடல் பரப்பு எப்படி இருக்குது, யாழ்ப்பாணம் என்ன கண்டிஷன் இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. நீங்கள் இந்த jaffna view channel நீங்கள் இப்போ பார்க்க போறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டவட்டைன்னு சொல்கிறவ சுழிபுரத்தில் இருக்கிற இடம் தான் இது. இந்த இடத்துல தான் நாங்கள் இப்படி போக போகிறோம் கடற்கரைக்கு. பாருங்க, வாய்க்கால் இறங்கி எப்படி தண்ணி போகுது பார்த்தீங்களா? இங்கே இருக்கிறார்கள் தோட்டமும் விவசாயம் தான் கூட தொழில் செய்யணும். இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கு. இதில் பாருங்க, கிணறு எப்படி இறங்கிட்டு மழையால. இங்கே குளங்கள் இருக்கு. வேற வந்து கண்ண குளம் இருக்கு. நான் கதைக்கிற குளம் தெரியல, இங்க கூட காற்று அடிக்குது. மிஷின் மூணு நிற்கிதாக்கும் இதுல. இங்கே பாருங்க எப்படி இடம் உண்டு. இப்படி நாங்கள் கடற்கரைக்கு போவோம், சரியா? இங்கே பார்த்தீங்களா எப்படி கிரவுண்டு வந்து இருக்குண்டு தண்ணியால் சூழப்பட்டு.
இந்த ரோட்டெல்லாம் நாங்கள் கடற்கரையை போய் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே காற்று சரியாக அடிக்குது. கடலை பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குண்டு. போய் நாங்கள் நேரில் பார்ப்போம். தெரியும். இதில் பாருங்க, இங்கே பாருங்க, கங்காதேவி மீன் சங்கம் கடற்தொழிலாளர் மண்டபம் இருக்குதுல. இந்த கடற்கரைக்கு போகிற பாதை நாங்கள் இதுக்கால போய் பார்ப்போம் கடல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ பைக் கொண்டு போகலாம் இதால். பார்த்தீங்களா காற்று எப்படி அடிக்குதாண்டு. இங்கே ஒரு நேவி கேம்ப் ஒன்று இருக்குது.
அந்த காலத்திலே கூட அடிக்கிறாரு.
இப்போ என்ன மாதிரி
இப்போ குறைவு இந்த காலம்.
நீங்கள் தொழிலுக்கு போகலையாக்குமேண்ணே?
சரி,
காற்றாக்குமேண்ணே? காதெல்லாம் போகலையாக்கும்.
காற்று காற்று நீ மதிப்படாங்க.
பாருங்க எப்படி மரம் எல்லாம் முளைக்குது இந்த காற்றுக்கு. பாருங்க இந்த கடல் வந்து எப்படி கொந்தளிப்பாக இருக்குன்றதை பாருங்க. ஸோ மீன் பிடிக்க வந்து ஒருத்தரும் போகல, எல்லா போட்டும் வந்து கரையெல்லாம் நிற்கிது. சுனாமி அலர்ட்டும் கொடுத்துருக்கணும். அதே நேரத்தில் இலங்கையில் பூகம்பம் என்றும் ஒரு சமூக ஊடகத்தில் நான் பார்த்தேன். நான் உண்மையாக பொய்யோ தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா எல்லா போட்டும் வந்து கரையெல்லாம் நிற்கிது, ஒருத்தரும் தொழிலுக்கு போகல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமி கேம்ப் ஒன்று இருக்கு. பாருங்க அலை வந்து எப்படி அடிக்குது பாருங்க வேகமா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு கடல் எப்படி கொந்தளிப்பாக இருக்குன்றதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இலங்கையில் இன்றைக்கு வடமாகாண பகுதியில் கடற்கரை வந்து இந்த மாதிரி கொந்தளிப்பில் காணப்படுது. ஸோ மீனவர்கள் யாரும் வந்து கடலுக்குள்ளே போகலை என்று சொன்னால் நேவிக்காரங்க போக விடலை அவன் யாரையுமே, அந்த ஐயா சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன்னு, பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye guys.